அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அவிநாசி பக்கமாக, அதாவது விஜயமங்கலம் என்ற ஊருக்கு டோல்கேட்டு கிராஸ் பண்ணாங்க. கிராஸ் பண்ணி ஒரு 2 கிலோமீட்டர் வந்திருப்போங்க. பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக ஜாம் ஆகி கிடக்குது. என்ன ஆகிருக்குதுன்னு தெரியல. ஏறக்குறைய ஒரு கால் மணி நேரமாக அப்படியே ஸ்லோ மூவிங்கில் தான் போயிட்டுருக்கு. ஒரு அடியாக தான் போகுது. முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியல, போயிட்டு பார்க்கலாங்க. எல்லாம் ஃபுல்லாக ஜாம் ஆகி போச்சுங்க. ரெண்டு பக்கம் service road jam, main road jam. ஒரு பக்கம் வந்து வர்றது வருது, இது கோயம்புத்தூர் பக்கம் போகிறது போக மாட்டேங்குது. ஏகப்பட்ட ஜாம் ஆகி போச்சு. அப்படின்னு நிதானமாக மூவ் ஆகுது வண்டிங்க. எல்லாம் நிற்கிதுங்க மூவ் ஆகலை. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூவ் ஆச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் மூவ் ஆகுது, அவ்வளோதான். அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் வாங்க, முன்னாடி என்ன இருக்குது பார்ப்போம். சரி, அந்த டிராஃபிக்கில் ஒரு 9:10 டிராஃபிக்கில் மாட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9:25 ஆகி போச்சுங்க அங்கே டைமு. என்ன இருக்குன்னு தெரில. அப்படியே வண்டி பின்னாடி வண்டி போயிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம் வாங்க. பக்கத்தில் அந்த சர்வீஸ் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா போலீஸுங்க ஒரு 2 பேர் நின்றுட்டு அந்த பக்கம் இங்கே சந்து ரோடு திருப்பி விட்டாங்க. சர்வீஸ் ரோட்லேருந்து மெயின் ரோடு தான் வந்து எந்த வழி இல்லாமல் மெயின் ரோடில் போயிட்டுருக்கு. எங்கே போய் முடியுமோ பார்க்கலாம் வாங்க. போலீஸ்காரங்க அங்கே நின்று சர்வீஸ் ரோடில் அப்படி திருப்பி விட்டு தெரிஞ்சு நம்மளும் சர்வீஸ் ரோட்லேயே எடுத்துக்கிட்டுலாம் போலுக்குது. நம்ம வந்து நிற்கும் போது சர்வீஸ் ரோடு ஃபுல்லாக ஜாம் ஆகிட்டு இருந்தது. என்ன பண்ணுறது, பார்க்கலாம். அவசரப்படாம பொறுமையாக போயிட்டு என்ன தான் ஆயிருக்கு பார்ப்போமே. வாங்க பார்க்கலாம் உள்ள முன்னாடி. ஆப்போசிட்டில் வர வண்டிங்கெல்லாம் ஃப்ரீயாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். அவங்களெல்லாம் யாராச்சும் கேட்கலான்னு பார்த்தா அவங்களும் யாரும் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன்றாங்க. கையை காட்டினா கூட கண்டுக்க மாட்டேன்றாங்க. சரி ரைட்டு பார்ப்போம், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் முன்னாடி. ஒன்றுமே இல்லைங்க. இங்கே இந்த பாலம் கட்டுறாங்க. பாலத்துக்காக இந்த வண்டிகள்லாம் மெயின் ரோட்லேருந்து சர்வீஸ் ரோடு போயிட்டு போகிறதுக்கு இவ்வளோ தொந்தரவுங்க, இவ்வளோ இடைஞ்சல். சர்வீஸ் ரோடு சின்னதாக இருக்குது. ஸோ எல்லா வண்டியும் அதில் போனோன்னா லைனாக போகணுன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால தாங்க இவ்வளோ ஜாம் ஆகி போகுதுங்க. ஆமாம் நண்பர்களே, வாங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, டேக் டைவர்ஷன் போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த டைவர்ஷன் எடுத்து போகிறதுக்கு இந்த லாரிங்கெல்லாம் வேறு அதிகமான லாரிங்க. ஸோ அந்த லாரிங்கெல்லாம் வந்து காலையில் வேறு அங்கே தொப்பூர் காட் செக்ஷனில் ரோடு ஜாம் ஆகிட்டு இருந்தது. அந்த லாரிங்கெல்லாம் வர்றதெல்லாம் வந்து அதிகமாக கூட்டமாக இருக்குது. ஆமாம், இப்போ வேலை நேரம் வேறு. அந்த வேலை நேரத்தில் கொஞ்சம் அதிகமான வண்டிங்க. பார்த்தீங்களா எவ்வளோ லாரிங்க போகுது பார்த்தியா. இவ்வளோ லாரிங்க நடுப்புற ஒரு 2-3 பஸ்ஸு தாங்க இருக்குது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. டிராஃபிக் நம்ம பொறுத்து தான் போகணும், அவசரப்படக்கூடாது. ஓகே, நம்ம பதிவு இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
அதே மாதிரி நம்ம டிராஃபிக் ஜாமுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க மறக்காமல். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.